Hello friends, welcome to Rejiya's Healthy Home. இந்த வீடியோவில் மண் சட்டி எப்படி கருப்பாக பழக்கிறது அப்படின்றது தான் நான் ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து இதை கொள்ளிடம் போகிற வழியிலையும் சிதம்பரத்தில் லோக்கல் கடைகள்லையும் தான் நான் இதெல்லாம் வாங்கினேன். எனக்கு மண் சட்டி பைத்தியம்னே சொல்லலாம். எனக்கு இதில் செய்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். சமையல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு இந்த கலெக்ஷன்லாம் நிறைய வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்கேன். நான் என்கிட்ட வந்து விறகடுப்பு இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் கேஸ் ஸ்டவ்வில் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதை எப்படி சீக்கிரமாக பழக்கலான்றதுக்கு நான் ரெண்டு சட்டி முன்னாடியே எடுத்து பழக்கி பார்த்துட்டு குயிக்கான ஒரு வழியை ஒரு வீடியோ எடுத்து இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு நைட்டு முழுக்க இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது முழுகிற அளவுக்கு இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் போட்டு வச்சுருங்க. மறுநாள் காலையில் இது மாதிரி ஸ்க்ரப்பர், நான் இதில் இந்த தண்ணிலையும் நான் எதுவும் கலந்து ஊற வைக்கல, இந்த ஸ்க்ரப்பர்லேயும் கொஞ்சம் கூட சோப்பு எதுவும் இல்லை, சும்மா நான் தேய்ச்சி தான் எடுக்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா இது சாதாரண மண்கலவை தான், அதை தான் நம்ம இதுக்கு பூசுகிறோம், இது சும்மா சிகப்பு கலர் தான், நீங்கள் சமைக்க சமைக்க போயிடும் அப்படின்னு சொல்லி கடையில் எல்லாருமே சொல்கிறாங்க. இருந்தாலும் இதையும் கூட நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்காது, அந்த கலர் வந்து வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. நான் வந்து கருப்பு சட்டி வாங்குறதுக்கு தான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் அப்படி கருப்பு சட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது கிடைக்கிறதும் இல்லை. அப்படியே கிடைச்சாலும் இப்போது இப்போ என் கையில் இருக்கிற இந்த சட்டி வந்து எண்பது ரூபா அப்படின்னு சொன்னால் அந்த கருப்பு சட்டி கண்டிப்பாக வந்து நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த கருப்பு சட்டி அவ்வளோவா கிடைக்கிறதும் இல்லை. அதனால் நான் இந்த மாதிரி செகப்பு சட்டி வாங்கி இப்படி க்ளீன் பண்ணி அதை கருப்பாக மாற்றி பழக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி மாதிரி வருது பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்கான காஃபி மாதிரி இதில் இருக்குது. இதோட சமைக்கக்குள்ளே இதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா எதுக்கு அது வேறு எக்ஸ்ட்ரா பயம்தான். அதனால் இதை நான் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் போட்டு ஊற வச்சு இப்படி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வடித்த தண்ணியும் அரிசி கழுவுன தண்ணியும் தான் இது. ரெண்டு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நேற்றுலேருந்தே இதை நான் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன் சட்டி வாங்கின உடனே. இப்போ அதெல்லாம் வந்து க ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச சட்டியை காலையில் எடுத்து கழுவிட்டு இப்போ அதில் சேகரித்து வச்ச இந்த தண்ணியை ஊற்றி மறுபடியும் அன்றைக்கி ஈவினிங் வரைக்குமோ இல்லை மறுநாள் காலைக்கோ அது எப்போ உங்களுக்கு வசதியோ அது வரைக்கும் அப்படியே வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை திரும்பவும் மறுபடியும் நீங்கள் எப்போ அதுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் அந்த சட்டியை பழக்க போகிறீங்களோ அந்த டைம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுருங்க அந்த தண்ணியை. ஏன்னா எடுத்த உடனே அந்த சட்டியில் அந்த தண்ணியை ஊற்றி அப்படியே நீங்கள் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கக்குள்ள புது மண் சட்டியாக இருக்கிறதுனால மிதமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கு ஹீட் வரணும். நீங்கள் வந்து இந்த கேஸ் அடுப்பில் அந்த ஹை ஃப்ளேமில் வைக்கக்குள்ள சட்டியில் ஷார்ப்பான இடத்துல நெருப்பு பரவக்குள்ளே அப்படியே சுற்றி விரிசல் விட ஆரம்பிச்சிடும். இதே வந்து மண் அடுப்புனா பரவாயில்ல, அதுலேயே தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இது கேஸ் ஸ்டவ்ன்றதுனால தான் நான் கொதிக்க வச்சு ஊற்றிருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த சட்டிலேயே கொதித்த தண்ணியை கீழே கொட்டிட்டு வேறு ஒரு நார்மல் தண்ணியால் கழுவிட்டு இதை மாதிரி தொடச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அது யூஸ் பண்ணது கிடையாது, இதுக்காகவே நான் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு ஸ்பூன் ஒரு சட்டிக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா கருப்பாக வறுத்ததுக்கு அப்புறமா அந்த பவுடரை மறுபடியும் இன்னொரு சட்டிக்கும் மாற்றி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா இப்படி வறுக்கக்குள்ளே சட்டியை ரொம்ப சீக்கிரமாக கருப்பாக்குது. அப்புறம் அதில் வர அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா சட்டி ஃபுல்லாவுமே பரவுது. அதுக்காக தான் நான் அந்த தேங்காய் பூவை சூஸ் பண்ணேன். சில பேர் இந்த தவிடு அப்புறம் அரிசி இன்னும் சில பொருள்லாம் பயன்படுத்தி இதை வறுக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் எனக்கு அது கிடைக்காததுனால நான் நான் தேங்காய் பூவையே சூஸ் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி அந்த தேங்காய் பூ வந்து கருப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சட்டிலையும் பண்ணிவிட்டு நான் முடிச்சுட்டு நான் இப்போ காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு முறை தான் இந்த தேங்காய் பூ போட்டு வறுத்துருக்கேன். உங்களுக்கு இதுவே இந்த பிளாக் கலரே போதும் அப்படின்னீங்கன்னா ஓகே, நீங்கள் எப்படியே நீங்கள் சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா செகண்ட் டைம் இன்னும் ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு அந்த தேங்காய் பூவை போட்டு நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லையா அந்த கருப்பு சட்டி மாதிரியே இதுவும் மாறிடுது. நான் ரெண்டு முறை தேங்காய் பூ போட்டு அதே மாதிரி பண்ணேன். இந்த சட்டி பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு முறை தான் பண்ணேன். இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கருப்பாயிடுச்சு. ஏன்னா சின்ன சட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளேம் ஈஸியாக பரவிடுச்சு. இதுவே வந்து மண்ணடுப்புனா இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். இந்த சட்டி வந்து நமக்கு எவ்வளோ நாள் வருதோ அவ்வளோ யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வேறைய வாங்கி பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கருப்பு சட்டியே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது கிடைக்காத பட்ஜெட் அது அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் வேறு ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Happy healthy home.